இந்த வீடியோவில் வாழைத்தண்டு அந்த நார் பிரிஞ்சு எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா வாழைத்தண்டில் அந்த நார் இருக்கிறதுனாலேயே சில பேருக்கு வாழைத்தண்டு செய்யவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த வாழைத்தண்டு அந்த நார் எப்படி பிரித்து எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நம்ம. அதுக்கு நான் இதை நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நான் சாம்பார் செய்ய போகிறேன், வாழைத்தண்டு சாம்பார். அதனால கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பொரியலுக்கு அப்படின்னா அதை கொஞ்சம் இன்னும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கூட வைக்கலாம். அந்த நார் எடுக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி தென்னங்குச்சி தென்னங்குச்சி இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம தொடப்பு தொ தொடப்பத்தில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தொடப்ப குச்சி வந்து எடுத்திருக்கேன். நான் ஒரு ரெண்டு குச்சி எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த வாழைத்தண்டில் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதில் இந்த மாதிரி சுற்றணும். இந்த மாதிரி நம்ம அதை உள்ளே விட்டு அதில் இந்த மாதிரி சுற்றுறப்ப இந்த மாதிரி நார் அதில் ஒட்டிட்டு வரும். ஸோ அந்த நாரை தனியாக பிரித்து எடுக்கணும். ஸோ இந்த மாதிரியே தான் நம்ம அந்த நாரை வந்து பிரித்து எடுக்க போகிறோம். ஸோ இப்போ அந்த நாரை வந்து நம்ம எடுத்து தூர போட்டுடலாம். திருப்பி அந்த குச்சி எடுத்து திருப்பி அந்த காயில் இப்படி சுற்றி விடணும். சுற்றி விடுறப்ப அந்த நார் வந்து அந்த குச்சியில் வந்து ஒட்டிட்டு வந்துடும். ஸோ இந்த மாதிரி அந்த நார் மொத்தமே போகிற அளவுக்கு நம்ம இந்த ப்ராசஸ் வந்து செய்யணும். வாழைத்தண்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ மாதத்தில் அட்லீஸ்ட் ரெண்டு டைம் ஆச்சு இதை சாப்பிடுங்க. இந்த மாதிரி எடுத்து எடுத்து அந்த நம்ம டஸ்ட்டாக வந்ததை வந்து எடுத்து தூக்கி போட்டுட்டு திருப்பி அந்த குச்சியை இந்த மாதிரி ப்ராசஸை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ நம்மளுக்கு வந்து அந்த காய் எடுத்து பார்க்குறப்ப நார் இல்லாமல் இருக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்களா, இப்போ நான் நார் எடுத்துட்டேன். இப்போ அந்த காய் பாருங்கள், நார் இல்லாமல் இருக்குது. முன்னாடி நம்ம பார்க்குறப்ப நார் நாராக இருந்துச்சு. இப்போ அந்த காயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நார் இல்லை. ஸோ இந்த மாதிரி வர்ற அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். ஸோ நம்ம அந்த குச்சி வச்சு நம்ம அந்த ஒரு சுழட்டு சுழட்டி விடுற இதுவில் தான் நம்ம அந்த நார் வந்து பிரிஞ்சு வரும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.